Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
I am trained in England. சுவாமியே முழுமைன்னு நான் முதல்ல ஆரம்பிப்பேன். ஏன்னா அவர் தானே உள்ள இருக்கார் கான்சியஸ்னஸ்ல. இந்த நம்பிக்கை இருந்தா அது நீங்க ஒரு சயின்டிபிக் நாங்க ஒரு ப்ரூவே பண்ணிருக்கோம். இந்த 3 ஃபேக்டர் நம்ம புரிஞ்சுக்கணும். மனம், பணம், குணம். இந்த மனம், பணம், குணத்துல அன்பு மட்டும் இருந்து அதுல நம்பிக்கையும் உண்மையும் இருந்தா மனசு நல்லானதான் குணம் வரும். அந்த பிரேமசாய் வந்து இந்த தேசத்துல ஒரு ஒற்றுமையை கொடுக்க போறாரு. எப்படி வந்து உன்னத நிலை அடையறாங்கன்னு கேட்கிற சமயத்துல நீங்க திங்க் பண்ணீங்கன்னா அன்பா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நம்பிக்கையுடன் இருக்கணும். நமக்கு அந்த கர்மா எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்ம வந்து எவ்வளவு நாள் உயிர் வாழ போறோம்னு தெரிய போறது இல்லை. சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா we have not yet come to a conclusion whether the matter came first or the energy came first. நீங்க Free Service பண்ணுங்க. சுவாமி சொன்னது அதான். இந்த சிந்தனை முத்துக்கள் வந்து இது ரெண்டுமே எனக்கு என்ன திருப்தின்னா, ஸ்ரீ சத்யசாய் யுகத்துடன் என் நெஞ்சை தொடுகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட்டுக்கு நாங்க we have done 30,000 patients ஸ்ட்ரோக்ல பார்த்ததுல யாரு இம்ப்ரூவ் ஆறாங்கன்னு பார்த்தா சாய் கோப்பாடு என்பது ஒன்னே ஒன்றுதான், that is love. அந்த love should be with everybody. அந்த லவ் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஃபெய்த் வரும், ஆட்டோமேட்டிக்கா ட்ரூத் தான் வரும் உங்க வேலை. இந்த லவ் மட்டும் இல்லைன்னா you will not be, அது அன்செல்ஃபிஷ் லவ் வரணும். அந்த அன்செல்ஃபிஷ் லவ் மட்டும் இல்லைன்னா 100% நீங்க வந்து you will not be truthful to yourself, you will not be truthful to your family, you will not be truthful to your institution or to the individual. So அந்த அன்செல்ஃபிஷ் லவ்வை வந்து நம்ம வந்து ட்ரூத்ஃபுல்லாகவும் ஃபெய்த்ஃபுல்லாகவும் இருந்தோம்னா அதே பர்ஃபெக்ஷன் இன் our life. அதை மாதிரி இருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், ஆனால் பண்ணித்தான் ஆக வேண்டும்.
ஒரே ஒரு வரியில் சாய் ஆன்மீகம் என்றால் அகைன்.
சாய் ஆன்மீகம் என்றால் ஒன்றே ஒன்றுதான். 5 ஃபேசட்ல ஃபர்ஸ்ட் அன்பு, பண்பு, நல்ல நடத்தை. இந்த மூன்றையும் வந்து ஒன்றாக பார்க்கிறது வந்து சாய். அந்த சாய்ன்ற வேர்டு வந்து சப்கா மாலிக் கேக், எல்லா ரிலிஜனும் ஒன்று. So love with everybody. அடுத்தது A, A is Allah Malik. Allah Malik means what? Like a father. எப்படி அப்பா நம்ம கிட்ட அவ்வளோ அன்பா நடந்துக்கிறாரோ நம்ம பித்தார்கிட்டே அன்பா மாதிரி நம்ம ஃபாதர் மாதிரி இருக்கணும். அடுத்தது ஐ, இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ். நான் என்கின்ற அகங்காரத்தை விட்டுட்டு நாம் என்கின்ற எண்ணத்துடன் செயல்பட்டால் கட்டாயம் சாயை பார்க்கலாம். கர்மாவை எடுத்துக்கொண்டு போவதுன்றது நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து love. Unless you start, you must, நீங்க வந்து உங்களுடைய you must start loving yourself. When you start loving yourself, you will start loving others.
When you start loving others, then you will find truth there. When you find the truth, you will find the real, what I can call it as the truth and faith. Automatically they go hand in hand with your love. Once all these four join together, you are going to get the internal happiness forever. Only when you don't get any one of the four, then you have the problem. So for me, in a doctor, அதெல்லாம் வயசான காலத்துல வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வேண்டியது வந்து ஆசையில ஆப்ரேட் பண்ற அவ்வளோ பேருமே they will fall at the especially consciousness. இப்போ இருக்கிறதுல மணியை வச்சு பண்ணாம, ஸோ மூணா பிரிங்க: பணம், மனம், குணம். மனம் வந்து நல்லா இருக்கணும்னா குணம் நல்லா இருக்கணும். குணம் நல்லா இருந்ததுன்னா அவனுடைய பணம் கூட ஒழுங்கா போகும். பட் பணத்தை முதல்ல வச்சுட்டோம்னா நம்ம மனசும் மாறிடும், குணமும் மாறிடும். ஆகவே பணத்துக்கு மரியாதை கொடுக்காம மனசுக்கும் குணத்துக்கும் மரியாதை கொடுத்து அன்புடனும் ஃபுல்லா நம்ம வந்து முக்கியமா நம்ம வந்து ட்ரூத் அண்ட் ஃபெய்த் நம்ம பாடியில இருந்து வித் அன்செல்ஃபிஷ் லவ் ரெண்டுத்தையும் சேர்த்துதுன்னா பர்ஃபெக்ஷன் டு the core. எல்லா விதத்துல இருக்கிற மக்களை புரிஞ்சுட்டவங்க, சர்வீஸ் மூலம் வந்தவங்க, எல்லா ரிலீஜியஸ் பீப்புள், எல்லாருடைய நம்ம ஏபிசி நான் சொன்ன ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா டெஃபினட்டா வந்து அல்லாவோட பீப்புள், ரெண்டாவது பிரம்மத்தோடைய பீப்புள், மூணாவது கிறிஸ்டியன்ஸ் கிரைஸ்டோட பீப்புள், எல்லாருமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா 100% வந்து finally comes only to these 2 points. நான் மறுபடியும் இன்சிஸ்ட் பண்றேன், that is truth and faith. அந்த ட்ரூத் அண்ட் ஃபெய்த் மட்டும் இருந்ததுன்னா அப்பதான் நீங்க you will be able to realise the universal consciousness. அப்பதான் நீங்க வந்து நல்லா இருக்க முடியும். எப்போ இந்த truth and faith வந்து அப்பா அம்மாட்ட மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை. அப்பாட்ட, அம்மாட்ட, பிரதர்ஸ் கிட்ட, சிஸ்டர்ஸ் கிட்ட, அண்ட் எபவ் ஆல் சொசைட்டி கிட்ட, அதுக்கப்புறம் எல்லாம். ஏன்னா சொசைட்டின்றது யாருன்றது ஒன்றும் இல்லை, நீங்களும் நானும் தான் சொசைட்டி. அதுக்கு ஒரு பேரை வச்சிருக்கோம் நம்ம சொசைட்டின்னு. நம்மளுடைய பிஹேவியர், நம்மளுடைய முடிவுகள், நமக்கு அந்த கர்மா எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்ம வந்து எவ்வளவு நாள் உயிர் வாழ போறோம்னு தெரிய போறது இல்லை. பாபா வேற, ஷீரடி பாபா வேற, சத்யசாய் பாபா வேற, வரப்போற பாபா அவர் வேற வேறையா இருக்காரு. வேற வேறையா இருக்காருன்னா நம்ம தான் அழகா வந்து பகவத்கீதையில சொல்லிட்டானே, அந்த இதுல வந்து ஒத்தொத்தருக்கும் நான் வரப்போறேன். அந்த சமயத்துல மித்த இடத்துல எல்லா இடத்துலயும் டிஃப்ரெண்டா போகலாம். ஆனா எல்லாருமே யூனிவர்சல் கான்சியஸ்னஸுக்கு தான் வராங்க. அல்டிமேட்லி நான் யாருன்றது போல என்ன கேள்வி கேட்டாலும் நான்ன்றதுக்கு என்ன ஆன்சர் இல்லையே. எந்த ரிலிஜனும் ஆன்சர் பண்ண முடியாது. நான் யாருன்னா நான் யாருன்னு யாரு? அது வந்து ஒரு எனர்ஜியா, அது வந்து ஒரு what is it நான்? எவ்ரிபடி யூசஸ் நான். அது இங்கிலீஷ்ல ஐன்றான், தமிழ் முருதுல ஒத்தத்தும் ஒன்று சொல்லிட்டு இருக்கான். அந்த நான் என்கின்ற உணர்வு எப்படி வருதுன்னு இன்னும் தெரியாது. ஆகவே நம்ம அதை பத்தி கவலைப்படாம நம்மளுடைய பாதையில நம்பிக்கையும் உண்மையும் இருந்தால் கட்டாயம் அது வந்து நீங்க வேறுபடுத்தி பார்க்க மாட்டீங்க. 10 அவதாரங்கள் ஏன் சொன்னாங்க அந்த காலத்துல? 10 அவதாரங்கள். ஆனா அது ஒரே ஒரு அவதாரம், அவர் விஷ்ணு தான். இவங்க மாதிரி எத்தனை தடவை போனாலும் அந்த மாதிரி நம்ம வந்து அதை விஷ்ணுன்னு சொன்னோம், இவங்க சாய்பாபான்னு சொல்றாங்க. எல்லாரும் ஒண்ணுதான். அப்படி பார்த்தீங்கன்னா சிவனும் ஒன்று, விஷ்ணுவும் ஒன்று, பாபாக்களும் ஒன்று, எல்லாருமே யூனிவர்சல் கான்சியஸ்னஸ். அந்த யூனிவர்சல் கான்சியஸ்னஸ்ல எல்லாருமே மெர்ஜ் ஆயிடுறாங்க. அந்த யூனிவர்சல் கான்சியஸ்னஸ்ல Christians, Muslims, Hindus, Babas, everybody finally understands that it is the universal consciousness. But சயின்ஸ்ல பார்த்தீங்கன்னா we have not yet come to a conclusion whether the matter came first or the energy came first. It is still an unproven point. It's very difficult. The man who worked for 30 years has left the office. Now, அந்த சமயத்துல பார்க்குற சமயத்துல நம்மளுடைய லைஃப்ல அம்மா தான் எனர்ஜி கொடுக்குறாங்க, அப்பா தான் பாடியை கொடுக்குறாங்க. ஸோ யார் முக்கியம்னு கேட்டால் வெரி டிஃபிகல்ட். அம்மாவும் முக்கியம், அப்பாவும் முக்கியம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ற சமயத்துல தான் உருவம் வருது, அந்த உருவத்துல இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய உருவங்களும் ஒவ்வொரு பார்வையில அவங்க எப்படி நீங்க அல்லாவா பார்க்கலாம். இப்ப இதே வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஜூரிக்ல வந்து the first black மேரி சர்ச்னு ஒன்று இருக்கு. அங்க நீங்க போய் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அது அப்சல்யூட்லி அப்படியே வந்து மாரியம்மா மாதிரி தான் இருந்தது. ஸோ நீங்க பார்க்குற தினத்துல தான் நீங்க வந்து ஒத்தொத்தரையும் பார்க்குறீங்களே ஒழிய யூனிவர்சல் கான்சியஸ் நான் யாருன்னு தெரிஞ்சுட்டீங்கன்னா இந்த டிஃபரன்ஸ் வந்து வரவே வராது. மக்களுடைய Free Service எல்லாருக்கும் நடக்கும்னா அந்த ஃப்ரீ சர்வீஸை கொடுக்கறதுக்கு யாருக்காவது மனசு வரணும், பணம் அந்த சமயத்துல மாட்டிக்கும். அதனால எண்ணங்கள் வந்து சொசைட்டியை ஃபுல்லா கொண்டு வராம நீங்க நார்மலா நடந்துக்கோங்க, நீங்க Free Service பண்ணுங்க. சுவாமி சொன்னது அதான், உலகம் ஃபுல்லா பண்ணணும்னு சொல்லலை. நீங்க ஒருத்தரும் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உலகத்துல எல்லாம் நல்லா இருக்கும். ஸோ ஒவ்வொரு டாக்டரும் அவருடைய மைண்டை நினைச்சுக்கிட்டு Free Service பண்ணாங்கன்னா அவருடைய 100வது ஆண்டு விழாவும் போது கட்டாயம் உலகம் ஃபுல்லா பரவுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தமிழ், ஸோ தமிழ் வந்து இருதயத்துல, ஆங்கிலம் வந்து மூளையில. தமிழ் வந்து இருதயத்துல, ஆங்கிலம் வந்து மூளையில, இந்த ரெண்டும் சேர்ற மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி பார்க்குற சமயத்துல என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்ல வந்து புக் எழுதி அது வந்து தமிழ்ல எனக்கு இது வந்து சிந்தனை முத்துக்கள் சொல்லிட்டு நான் பண்ணினேன். இந்த சிந்தனை முத்துக்கள் வந்து இதுல வந்து முக்கியமா நான் வந்து ஒவ்வொருடைய மனநிலையே பாபாவோட என்டையர் ஃபோட்டோ, பாபா ஒவ்வொரு ஃபோட்டோலையும் ஏன் பண்ணினேன்னா, என்னுடைய எண்ணங்கள்ல பாபாவோடைய நிலைமை ஆல்வேஸ் இருந்துட்டு இருக்கு. என்ன அவர் என்னன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கான்ற அந்த பர்டிகுலர் இதில் நான் டிக்டேட் பண்ணுவேன், எழுதி பண்ணி ஒவ்வொரு டாபிக் கொடுத்தேன். அது ஒருத்தர் வந்து நீங்கள் டைப் அடிங்கன்னு சொன்னார். அதனால் நான் டைப் அடித்து அதை வந்து புக்காக வந்து ரிலீஸ் பண்ணேன். என்னை வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதுன்னு மதுரையில் வந்தது. அந்த மதுரையில் இதை காமிச்சேன். ஒருத்தர் சொன்னார், நீங்கள் இவ்வளோ பண்ணுறீங்க, இங்கிலீஷில் எழுதக்கூடாதான்னாரு. நான் இங்கிலீஷில் ரொம்ப நாளாக எழுதின்னு இருக்கேன் சார்னு. அந்த இங்கிலீஷில் எழுதின புக்கை நீங்கள் அப்போது ரிலீஸ் பண்ணுங்கன்னாரு. அந்த புக்கை ரிலீஸ் பண்ணுறேன். இது ரெண்டுமே எனக்கு என்ன திருப்தின்னா, சுவாமியோட 100வது வயசுக்கு முடியறதுக்கு முன்னாடி நான் இதை ரெண்டும் அனுப்புறது ஃபுல்லாக சாய்பாபா பற்றி தான் அது எழுதியிருக்கிறது. அதில் நான் வந்து இதை உங்களுடைய பர்மிஷனோட A to Z Baba மட்டும் நான் படிச்சுட்டு நான் முடிச்சுக்கிறேன். Sai in alphabets. Arm of Sai abides within me. Beauty of Sai brings me glory. Charity of Sai connects me. Doctrine of Sai directs me. Excellence of Sai expressed in me. Formless of Sai form in me. Grace of Sai goodwill for me. Halo of Sai hope for me. Inspiration of Sai intelligence in me. Joy of Sai jubilation in me. Knowledge of Sai kindles my intelligence. Love of Sai lingers permanently. Motivation of Sai made me human. Nature of Sai nurtured me. Omnipotent of Sai operates me. Patience of Sai protects me. Quintessence of Sai qualifies me. Reality of Sai recognizes me. Smile of Sai sublimates me. Tranquility of Sai trains me. Understanding of Sai unifies me. Veni Vidi Vici of Sai vanquishes me. World of Sai watches me. Zani of Sai zennial in me. Ears of Sai earn for me. Zen of Sai zeal in me. Remember, life is not a pre-written script. It is a blank canvas waiting to be filled with brushstrokes of wisdom, experience, and the echoes of the golden quotes that guide us along with the way with the help of Sai. பக்தர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒன்னே வந்து, டாக்டர் பக்தர்களுக்குன்னு எடுத்துட்டா நான் முதல்லயே சொல்லிட்டேன். Love, that is medicine plus love is medicine. Care. Medicine without love is medicine. So in other words, நீங்க வந்து அன்போட இருங்க, பண்போட இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ட்ரூத், உண்மையாக இருங்க. உண்மை, நம்பிக்கை, அன்பு, இந்த மூணுத்தையுமே நம்ம வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில் அமைதி, ஆனந்தம் அண்ட் எபோவ் ஆல் இல்லத்தில் ஒரு நன்மை, மனதிற்கு ஒரு பெருமை, அண்ட் எபோவ் ஆல் சாயினுடைய அருமையை நமக்கு நல்லா தெரியும். ஸ்ரீ சத்யசாய் யுகத்துடன் என்னுடைய எண்ணங்கள் பரிமாற்றங்கள் கட்டாயம் என்னை நெஞ்சை தொடுகிறது, மூளையில் அமைதியை ஏற்படுத்துகிறது. அதுபோல் உங்கள் எல்லோருக்கும் பகவானை பற்றி நினைக்கும் பொழுது, அது ஃபாலோ பண்ணுற சமயத்தில் உங்களுக்கு கட்டாயம் மனதில் அமைதியும் அன்பும் ஆனந்தமும் இருக்க சாய் ராம்.